ஹாய், இன்னைக்கு டே டூ. இன்னைக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்க போறோம்? இன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு செகண்ட் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்க போறோம்னா கோல்டு. ஸோ கோல்டுனா பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? அதுவும் நம்ம இந்தியன் மக்களுக்கு வந்து கோல்டு மேல அது ஒரு கிரேஸ்னே சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ கோல்டு வந்து நிறைய ஃபார்ம் ஆஃப் கோல்டு நம்ம வாங்கலாம். ஒன்று வந்து Physical Gold, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடிஎஃபாக வாங்கலாம், இன்னொன்று வந்து சவரன் கோல்டு, அதாவது கவர்மெண்ட் பாண்ட்ஸாக நீங்கள் வாங்கலாம், இன்னொன்று டிஜிட்டல் கோல்டாகவும் நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? இந்த நாளைக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? ஸோ Physical Gold வந்து நம்ம எப்பெல்லாம் காசு இருக்கோ நம்ம போய் டைரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கிறோம். ஆனால் அதில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னா, என்ன சொல்றது, சேஃப்டி சேஃப்டி இருக்காது. அதுக்காக நம்ம லாக்கர் வாங்கி வச்சிருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடிஎஃப்ஸ், இது வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக உள்ள இருக்கும். அங்கே வந்து நீங்கள் இடிஎஃபாக வாங்கிட்டு ஷேர் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன டைப் ஆஃப் இடிஎஃப் கோல்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம கோல்டு ப்ரைஸ் ஏற அங்கேயும் நம்ம செல் பண்ணிக்கலாம். பை அண்ட் செல் அந்த அந்த மாதிரி இடிஎஃப் நம்ம வாங்கலாம். இன்னொன்று வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸ் அல்லது சவரன் கோல்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் ஆஃப் ஃபிக்ஸ்டு இருக்கணும். அங்கே வந்து பிரேக் பண்ணி எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு அமௌண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா two point five percentage yearly வந்து உங்களுக்கு தருவாங்க. சரிங்களா? அது வந்து இன்ஃப்ளேஷன் ஏற, கோல்டு ப்ரைஸ் ஏறப்ப நீங்கள் அந்த ரேட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுக்கிறப்போ அது வந்து one lakh one ten one lakh ten தௌசண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட். அது வந்து இன்ட்ரெஸ்டாகவும் உங்களுக்கு மந்த் இயர்லியாக வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். அப்போ டிஜிட்டல் கோல்டுனா நீங்கள் ஆன்லைனில் சும்மா நம்ம ஆப்லேயே வந்து வாங்கிட்டு உடனே உடனே செல் பண்ணுற மாதிரியும் உங்ககிட்ட கோல்டு இருக்கு. சரிங்களா? So four types of gold நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ Physical Gold வந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா டைரெக்டாக போய் காசு இருக்கிறப்ப போய் வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு நம்ம நமக்கு தான் லாஸ். ஏன் அப்படின்னா இப்போ செய்குலி சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போடுறாங்க இல்லையா? எனக்கு வந்து சேதாரம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல ஒரு நகைக்கடையில் போயிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அதாவது நீங்க லெவன் மந்த்ஸ் கட்டுற ஸ்கீம்ல வந்துட்டு நீங்க லெவன் மந்த் பே பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு சேதாரம் செய்குதி இல்லாம நீங்க அன்னைக்கு நீங்க எப்படி இருக்கோ அதை நீங்க வாங்கிக்கலாம். இப்போ கோல்டா வாங்குறப்ப எப்பவுமே வந்துட்டு வெயிட் கிராம்ல வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அரை கிராம், கால் கிராம், ஒரு கிராம் அந்த மாதிரி மந்த்லி வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்துட்டு இயர் ரெண்டு, அதாவது லெவன் மந்த்ஸ் முடிச்சது அதுக்கப்புறம் நீங்க போய் எடுத்தீங்க அப்படின்னா அந்த கோல்டுக்கு வந்து செய்குலி சேதாரம் எதுவுமே இருக்காது. வெறும் நகைக்கு என்ன காசோ உங்களுக்கு என்ன வெயிட் இருக்கோ அந்த அதை அந்த வெயிட்டை கொடுத்து நீங்க அதை கோல்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒரு பெனிஃபிட் தான் உங்களுக்கு. நீ நீங்க டிசைட் பண்ணணும், Physical Gold வாங்குறீங்களா இல்லை இடிஎஃபாவோ இல்லை வந்துட்டு சவரன் கோல்டா வாங்குறீங்களான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக கோல்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோல்டு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு இருந்தது. இப்போ எவ்வளோ போயிடுச்சு பாருங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் இருந்துச்சு, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சு. ஸோ நாளுக்கு நாள் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get a good benefit. So India மட்டும் கிடையாது, இப்போ எல்லா நாடுகளுமே கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால அந்த டிமாண்ட் வந்து ஏறிட்டே இருக்கு. ஸோ மறக்காம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்லா ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.